தமிழக அரசியல்ல இதுக்கு முன்னாடி எத்தனையோ திருப்பங்களை பார்த்திருப்போம். ஆனா 2026 தேர்தல் அமைய போற விதம் நிஜமாவே ஒரு மாஸ்டர் பிளான் அப்படின்னு தான் சொல்லணும். காலம் எப்படி வேகமா சுழலுது பாருங்க. 2021ல பிரிஞ்சு நின்னவங்க இப்போ ஒன்னு சேர்றாங்க. அன்னைக்கு நகமும் சதயமா இருந்தவங்க இன்னைக்கு தொகுதி பங்கீட்டுக்காக மல்லு கட்டுறாங்க. திமுக, அதிமுக ஆகிய இரண்டு முக்கிய கட்சிகளுமே எதிர்பார்க்காத ஒரு சூழல் இப்ப தமிழ்நாட்டுல உருவாகியிருக்கு. இந்த வீடியோல 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நடக்கிற அந்த அதிரடி அரசியல் மாற்றங்களை பத்தி ரொம்ப தெளிவா, ஆழமா பார்க்க போறோம். அதிமுக பக்கம் உருவாகி இருக்கிற அந்த மெகா கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்குள்ள வெடிச்சிருக்கிற அந்த உட்கட்சி பூசலுக்கும் பின்னாடி இருக்கிற ரகசியம் என்ன? வாங்க விவரமா பார்ப்போம். முதல்ல நம்ம கவனிக்க வேண்டியது அதிமுக தரப்பதான். கடந்த 5 வருஷமா சிதறி கிடந்த தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது NDA, இப்போ ஒரு அசைக்க முடியாத சக்தியா உருவெடுத்திருக்கு. 2021 தேர்தலுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அதிரடி முடிவெடுத்தார். பாஜக இல்லாமலேயே தேர்தலை சந்திக்கலாம்னு தனித்து பயணிச்சாரு. ஆனா 2026 சூழல் இப்ப வேற மாதிரி இருக்கு. இங்கதான் ஒரு ட்விஸ்ட். பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்கிட்டு பாஜக மீண்டும் அதிமுகவோட கை கோர்த்திருக்கு. இது வெறும் கூட்டணி மாற்றம் மட்டும் கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி அரசியல். இதோட பின்னணி என்னன்னு பார்த்தா, ஆளும் கட்சிக்கு எதிரான வாக்குகள் சிதறிடக்கூடாதுங்கிறதுல எதிர்க்கட்சிகள் ரொம்பவே குறியா இருக்காங்க.
இது மட்டும் இல்லாம இந்த மெகா கூட்டணியில பாமகவோட அன்புமணி ராமதாஸ் மற்றும் அமமுகவோட டிடிவி தினகரன் ஆகியோரும் அதிகாரப்பூர்வமா இணைஞ்சிருக்காங்க. இது ஒரு ஒற்றை அணி வியூகம்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அதாவது ஒரு பக்கம் திமுக கூட்டணி பலமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் வாக்குகள் பிரியாம இருந்தா மட்டும்தான் வெற்றியை நெருங்க முடியும்னு அதிமுக கணக்கு போடுது. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கடந்த 5 வருஷமா இரும்பு கூட்டையா இருந்த திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இப்போ தள்ளாட ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு காரணம் தொகுதி பங்கீடு மட்டும் இல்ல, அதுக்கும் மேல இருக்கிற சில கொள்கை முரண்பாடுகள் தான். இப்போதைய சூழல்ல திமுக கூட்டணிக்குள்ள என்ன நடக்குது? காங்கிரஸ் கட்சி இப்போ ஒரு பிடிவாதமான முடிவை எடுத்திருக்காங்க. கடந்த முறை 25 இடங்கள்ல போட்டியிட்ட காங்கிரஸ் இந்த முறை 50 இடங்கள் வேணும்னு கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஆட்சியில பங்கு வேணும்னு டெல்லி மேலிடம் மூலமா அழுத்தம் கொடுக்கறாங்க. அதாவது அமைச்சரவையில காங்கிரசுக்கும் இடம் வேணுங்கிறது அவங்க கோரிக்கை. இத திமுக தலைமை ஏத்துக்க தயங்குறதுனால ரெண்டு கட்சிக்கும் இடையில ஒரு பெரிய விரிசல் விழுந்திருக்கு. சரி, இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி வர்றது நல்லதா இல்ல தனிப்பெரும்பான்மை ஆட்சி தான் சிறப்பா இருக்குமா? உங்களோட கருத்தை மறக்காம யோசிச்சு வைங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். திமுக கூட்டணிக்குள்ள குழப்பம் காங்கிரஸோட மட்டும் முடியல. அங்கதான் விசிகாவுக்கும் பாமகவுக்கும் இடையில ஒரு பெரிய மோதலே ஆரம்பிச்சிருக்கு.
சமீபத்துல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுதான் இப்போ தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய விவாத பொருளா மாறியிருக்கு. பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணிக்கு வர்றத திமுக தலைவர் ஸ்டாலின் தான் முடிவு செய்யணும்னு அவர் சொன்னாரு. இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ராமதாசும் விசிக தலைவர் திருமாவளவனும் ஒரு காலத்துல ரொம்ப நெருக்கமா இருந்தவங்க, அவங்களுக்குள்ள எந்த இடைவெளியும் இல்லைன்னு செல்வ பெருந்தகை பேசினதுதான். விசிக கொடிய ராமதாசும் வன்னியர் சங்க கொடிய திருமாவளவனும் ஏத்துன காலத்தை அவர் நினைவுபடுத்தினாரு. இத கேட்ட உடனே விசிக தரப்பிலிருந்து கடுமையான எதிர்ப்பு கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இதையெல்லாம் பார்க்கும்போது பாமக ஒருவேளை திமுக கூட்டணிக்கு வந்துடுமோங்கிற அச்சம் விசிகாக்குள்ள வந்திருக்கு. இந்த பயத்துக்கு பின்னாடி ஒரு முக்கியமான தேர்தல் கணக்கு இருக்கு. அத பத்தி நாம கண்டிப்பா பேசியாகணும். குறிப்பாக விசிகாவோட திருப்போரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி அவர்கள் இந்த விவகாரத்துல ரொம்பவே தீவிரமா இருக்காரு. ஏன் தெரியுமா? 2021 சட்டமன்ற தேர்தல்ல திருப்போரூர் தொகுதியில பாலாஜி ஜெயிச்சது வெறும் 1900 வாக்குகள் வித்தியாசத்துல தான். அங்க அவரை எதிர்த்து போட்டியிட்டது பாமக வேட்பாளர். இப்போ ஒருவேளை பாமக திமுக கூட்டணிக்குள்ள வந்தா தொகுதி பங்கீட்டுல திருப்போரூர் தொகுதி பாமகவுக்கு போக வாய்ப்பு இருக்கு. அப்படி நடந்தா பாலாஜியோட அரசியல் எதிர்காலம் என்னவாகுங்கிற ஒரு தனிப்பட்ட அரசியல் அச்சமும் இங்க இருக்கு. இதனாலதான் அவர் செல்வ பெருந்தகையோட பேச்ச கடுமையா விமர்சனம் செஞ்சுட்டு வர்றாரு. இதன் காரணமா இப்போ திமுக கூட்டணியில விசிகாவுக்கும் காங்கிரசுக்கும் இடையில ஒரு நேரடி மோதல் உருவாயிருக்கு. அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுற ஒரு தகவல் என்னன்னா, பாமகவை உள்ள கொண்டு வர்றது மூலமா வட தமிழ்நாட்டுல தங்களோட பலத்தை அதிகப்படுத்த திமுக நினைக்கிறதா சில ஊடகங்கள் தெரிவிக்குது. ஆனா விசிக இதை ஒருபோதும் ஏத்துக்காதுங்கிறது தெளிவா தெரியுது. ஒருவேளை பாமக உள்ள வந்தா விசிக வெளியே போகும் சூழல் கூட உருவாகலாம்.
இப்போ நாம கொஞ்சம் பின்னோக்கி போய் இதோட பின்னணிய பாப்போம். 2021ல திமுக கூட்டணி எப்படி இருந்துச்சு? அப்போ தொகுதி பங்கீடு ரொம்ப கச்சிதமா முடிஞ்சது. காங்கிரஸ் 25, விசிக 6, கம்யூனிஸ்ட் கட்சிகள் தலா 6 இடங்கள்னு பிரிச்சுக்கிட்டாங்க. ஆனா 2026ல இந்த கச்சிதமான கணக்கு சுத்தமா வேலை செய்யாது போல தெரியுது. ஏன்னா காங்கிரஸ் இப்போ முன்ன விட ரொம்பவே அதிகமான இடங்களை கேக்குது. இது திமுகவுக்கு ஒரு பெரிய தலைவலியா மாறியிருக்கு. திமுகவோட பிளான் என்னன்னா, குறைந்தது 170லிருந்து 180 இடங்கள்ல தங்களோட சொந்த சின்னமான உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடணும்னு நினைக்கிறாங்க. அப்போதான் ஆட்சி அமைக்க தேவையான தனிப்பெரும்பான்மை கிடைக்கும்னு அவங்க கணக்கு போடுறாங்க. ஆனா கூட்டணி கட்சிகள் கேட்கிற இடங்களை கொடுத்தா திமுக 150 இடங்களுக்கு கீழே தான் போட்டியிட முடியும். இது உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட அரசியல் எதிர்காலத்துக்கும் கட்சியோட பலத்துக்கும் பின்னடைவா இருக்கும்னு திமுக மேலிடம் கருதுது. இதனாலதான் இப்போ கூட்டணிக்குள்ள பெரிய மல்லுக்கட்டே நடந்துட்டு இருக்கு.
மறுபக்கம் அதிமுக கூட்டணிய பாத்தீங்கன்னா அங்கேயும் சில சிக்கல்கள் இல்லாம இல்ல. அதிமுக 170 தொகுதிகள்ல நேரடியா போட்டியிட திட்டமிடுறாங்க. பாஜகவுக்கு ஒரு 20லிருந்து 30 இடங்களும் பாமகவுக்கு ஒரு 25 இடங்களும் கொடுக்கலாம்னு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஆனா பாஜக தமிழ்நாட்டுல தங்களோட பலம் அதிகரிச்சிருக்கிறதா நம்புறாங்க. குறிப்பா கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அவங்க வாங்கின வாக்கு சதவீதத்தை வச்சு அதிக இடங்களை கேட்க வாய்ப்பு இருக்கு. அதே போல டிடிவி தினகரனோட அமமுகவும் தென் மாவட்டங்கள்ல தங்களோட செல்வாக்க நிரூபிக்க துடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரையும் ஒரே தராசுல வச்சு இடங்களை பிரிக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பெரிய சவால் தான். ஆனா யார் முதல்வர் அப்படிங்கிற கேள்விக்கு இப்போதைக்கு அங்க ஒரு தெளிவான முடிவு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர்னு பாஜக ஏத்துக்கிட்டதுதான் இந்த மெகா கூட்டணியோட முதல் வெற்றி.
சரி, இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த கவனிப்போம். திமுக கூட்டணி உடைஞ்சா யாருக்கு லாபம்? ஒருவேளை காங்கிரஸ் அல்லது விசிக அதிருப்தியில வெளியே வந்தா அவங்க முன்னாடி இருக்கிற ஒரே ஆப்ஷன் அதிமுக கூட்டணி அல்லது தனித்து போட்டி. ஆனா அதிமுக கூட்டணியில ஏற்கனவே பாஜக இருக்கிறதுனால விசிக அங்க போறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். அப்போ விசிக தனித்து நின்றாலோ இல்ல வேற ஒரு மூன்றாம் அணி அமைச்சாலோ அது திமுகவோட வாக்கு வங்கியைத்தான் பாதிக்கும். இதான் இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால். கூட்டணி கட்சிகளை சமாதானப்படுத்தணுமா, இல்ல அவங்க போனா போகட்டும்னு விட்டுட்டு பாமகவை உள்ளே இழுக்கணுமா? இது ஒரு கத்தி மேல நடக்கிற பயணம் மாதிரி. இந்த இடத்துல பொதுமக்களோட பார்வை எப்படி இருக்குன்னு பாப்போம். மக்கள் இப்போ அரசியல் கட்சிகளோட கூட்டணிகளை தாண்டி கடந்த 5 வருஷ கால ஆட்சியையும் எதிர்க்கட்சிகளோட செயல்பாடுகளையும் தான் கவனிக்கிறாங்க. விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு, அப்புறம் வேலையில்லா திண்டாட்டம், இதெல்லாம் மக்கள் மத்தியில இருக்கிற முக்கியமான பிரச்சனைகள். இந்த மாதிரியான ஒரு ஆன்டி இன்கம்பென்சி, அதாவது ஆட்சிக்கு எதிரான அலை இருக்கிறப்போ ஒரு வலுவான கூட்டணி அமையிறது ரொம்ப முக்கியம். அதத்தான் இப்போ அதிமுக சரியா செஞ்சிட்டு இருக்குன்னு சில அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆனா திமுக தரப்போ தங்களோட நலத்திட்டங்கள் மக்களை சென்றடைஞ்சிருக்கு, அதனால மக்கள் தங்களைத்தான் தேர்ந்தெடுப்பாங்கன்னு நம்பிக்கையோட இருக்காங்க.
இப்போ விசிக காங்கிரஸ் இடையில இருக்கிற மோதல கொஞ்சம் டீப்பா கவனிப்போம். செல்வ பெருந்தகை சொன்ன அந்த வன்னியர் சங்க கொடி விவகாரம் சாதாரணமானதில்ல. இது ஒரு ஆழமான ஜாதிய அரசியல் பின்னணி கொண்ட ஒரு விஷயம். வட தமிழ்நாட்டுல வன்னியர் வாக்குகள் மற்றும் தலித் வாக்குகள் இது ரெண்டுமே ஒரு தேர்தலோட வெற்றியை தீர்மானிக்கிற சக்திகள். பாமக ஒருவேளை உள்ள வந்தா விசிகாவோட வாக்கு வங்கிக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும்னு விசிகா பயப்படுது. அதே சமயம் காங்கிரஸ் கட்சி ஏன் பாமகவை ஆதரிக்கிற மாதிரி பேசுறாங்க? ஒருவேளை திமுக கூட்டணி பலவீனமானா காங்கிரஸ் தனக்கான ஒரு லாபகரமான பேரம் பேசுறதுக்கு இது ஒரு வழியா இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் எழுப்பப்படுது. அரசியல் அறிக்கைகள் கூறுவது என்னவென்றால், காங்கிரஸ் இப்போ தங்களோட தில்லி செல்வாக்கை விட தமிழகத்துல ஒரு தனித்துவமான பலத்தை காட்ட விரும்புறாங்க.
இதற்கிடையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப அமைதியா தங்களோட காய்களை நகர்த்தி வர்றாரு. அதிமுகவோட ஒரு காலத்து கோட்டையான தென் மாவட்டங்கள்ல ஓ.பி. பன்னீர்செல்வம் இல்லாத குறைய தீர்க்க டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா தரப்போட மறைமுக ஆதரவை அவர் திரட்டி வர்றதா சொல்லப்படுது. பாஜகவும் தங்களோட டெல்லி பலத்தை பயன்படுத்தி திமுக அரசு மேல இருக்கிற அதிருப்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போறதுல தீவிரமா இருக்காங்க. 2026ல ஒருவேளை ஒரு பலமுனை போட்டி உருவானா அது யார பாதிக்குங்கிறது தான் இப்போதைய மில்லியன் டாலர் கேள்வி. ஆனா ஒரு விஷயம் உறுதி, 2021ல நாம பார்த்த அந்த சுலபமான தேர்தல் களம் 2026ல கிடையாது. இது ஒரு மிக கடுமையான போராட்டமா இருக்க போகுது.
தமிழக தேர்தல் வரலாற்றை பார்த்தா கூட்டணிகள் தான் வெற்றியாளர்களை தீர்மானிச்சிருக்கு. 1996ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு வலுவான கூட்டணி அமைச்ச கட்சி தான் ஆட்சி கட்டில்ல உட்கார்ந்திருக்கு. அதிமுக, பாஜக, பாமக, அமமுக இந்த 4 கட்சிகளும் ஒன்னா நின்னா அவங்களோட மொத்த வாக்கு சதவீதம் 40 தாண்ட வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் திமுக, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒன்னா நின்னா அவங்க பலம் இன்னும் அதிகமா இருக்கும். ஆனா இங்கதான் தொகுதி பங்கீடுங்கிற அந்த முள் இருக்கு. அதிக இடங்களை விட்டு கொடுக்க திமுக தயாரா இல்ல. இதனால பேச்சுவார்த்தைகள் இழுபறியா இருக்கிறது உண்மைதான். சில ஊடகங்கள் சொல்றது என்னன்னா, விசிக இப்பவே ஒரு தனி பாதையை தேட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு கூட செய்திகள் வருது. கடைசியா நாம ஒரு முக்கியமான விஷயத்தை யோசிக்கணும். தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கிற நிலையில இந்த கூட்டணி குழப்பங்கள் எப்போ தீரும்? வழக்கமா தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். ஆனா இப்பவே இந்த அளவுக்கு மோதல்கள் வெடிக்கிறது தொண்டர்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. திமுக தலைமையிலான கூட்டணிக்குள்ள இருக்கிற அந்த கருத்து வேறுபாடு உண்மையிலேயே கொள்கை ரீதியிலானதா இல்ல வெறும் தொகுதி பங்கீட்டுக்கான மிரட்டலா அப்படிங்கறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா திருப்போரூர் தொகுதி பாலாஜி போன்ற நிர்வாகிகளுக்கு இது வெறும் அரசியல் இல்ல, இது அவங்களோட இருப்புக்கான போராட்டம்.
சுருக்கமா சொல்லப்போனா 2026 தமிழ்நாடு தேர்தல் ஒரு மிகப்பெரிய அரசியல் சதுரங்க வேட்டை. ஒரு பக்கம் அதிமுக தலைமையிலான மெகா கூட்டணி தயாராகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் திமுக கூட்டணிக்குள்ள தொகுதி பங்கீட்டு புயல் வீசுது. விசிகாவோட அச்சம், காங்கிரசின் பிடிவாதம், திமுகவின் ராஜதந்திரம், இது எல்லாமே சேர்ந்து தமிழக அரசியல ஒரு விறுவிறுப்பான கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு. இந்த மாற்றங்களெல்லாம் கடைசியில யாருக்கு வெற்றியை தரும்? மக்கள் யார முதல்வரா தேர்ந்தெடுப்பாங்க? உங்களோட கணிப்பு என்னங்கிறத மறக்காம சொல்லுங்க. மீண்டும் ஒரு முக்கியமான அரசியல் அலசரோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. உங்க தொகுதியில எந்த கட்சிக்கு செல்வாக்கு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? மறக்காம சொல்லுங்க.